அடுத்து ராஜ்குமார் சாஸ்திரி அவர்கள் வசர்களை அன்புடன் அழைக்கிறோம். ராஜ்குமார் சாஸ்திரி. அடுத்து ராஜ்குமார் சாஸ்திரி அவர்களை அழைக்கிறோம். அடுத்து கை
ரவி வா,
அடுத்து ரவிக்குமார் ரவிக்குமார் சாஸ்திரி.
கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
அடுத்து சரத் சாஸ்திரி, சரத் சாஸ்திரி அவர்களை. அடுத்து லோகிராஜ் சாஸ்திரி அவர்களை அழைக்கிறோம்.
அஜித் சாஸ்திரிங்கப்பா.
திரு அஜித் சாஸ்திரி அவர்கள்.
உபாத்தியாயர்லாம் வர சொல்லுப்பா, வாத்தியாருங்களா?
திரு ஹேமந்த் சாஸ்திரி அவர் உபாத்தியாயர். திரு ஹேமந்த். வளர்ந்து வரும் சாஸ்திரிகள். டாக்டர் டாக்டர் அவர் பிசியோ பிசியோதெரபிஸ்ட் படிக்கிறார் இவரு.
வாத்தியாருங்களா எங்கப்பா? ராஜா, ராஜா வாத்தியாருங்க, வாத்தியார் பேருக்கு படுங்க.
அடுத்து உபாத்தியாயர்கள் திரு ராஜா பொன்னூர் அவர்கள். அவரை தொடர்ந்து சின்னதாஸ் சோலை அருகாவூர் சாஸ்திரி அவர்களை உபாத்தியாயர் அவர்களை அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திரு ராஜேந்திரன் சாஸ்திரி அவர்கள் வந்தவாசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ராஜேந்திரன் சாஸ்திரி. அவரை தொடர்ந்து இந்திரன் குமார் தென் சேந்தமங்கலம், இந்திரகுமார் உபாத்தியாயர் தென் சேந்தமங்கலம். பிரகாஷ் உபாத்தியாயர் வெள்ளிமேடுப்பேட்டை. ஸ்ரீ ஸ்ரீ மகா திரு மகாவீர்
யார் இருக்கிறாங்களோ வந்து வாங்கிக்கப்பா. வாங்காதவங்க சரத் சாஸ்திரி.
மகாவீர் தரக்கோயில். திரு பாஸ்கர் கொரக்கோட்டை. இவர்களெல்லாம் வந்து ஜனா அனைத்து உபாத்தியாயர்களுக்கும்
ஆடி பூரா மகிழ வைக்கிறது எல்லாத்தையும் பண்றது அவங்க தான்.
வெயில்ல அங்கே ஆடுறது ரொம்ப கஷ்டம். நடந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப நடனமாடி அந்த நேரத்தை சிறப்பாக அமைத்து தந்தமைக்கு பாராட்டுக்கள்.
ஆ. சுவாமிஜிக்கு.
மடாதி மடாதிபதி அவர்களுக்கு இந்த பாகுபலி படம் நினைவு நினைவாக அன்புடன் மடாதிபதிகளுக்கு பகவான் பாகுபலி சுவாமியினுடைய படமும் இரண்டு மடாதிபதிகளுக்கும் இந்த பஞ்சகல்யாண நினைவாக வழங்கப்படுகிறது.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.